முருகன்அவன் நாமம் சொல்லி பாடுவோம். மனம் உருக உருக கந்தன் பதம் நாடுவோம். முருகன் அவன் நாமம் சொல்லி பாடுவோம். மனம் உருக உருக கந்தன் பதம் நாடுவோம். நிகமயில் மீதில் அவன் ஏறுவான் நம் முகம் மகிழ நொடியில் முன்னே தோன்றுவான். முருகன் அவன் நாமம் சொல்லி பாடுவோம். மனம் உருக உருக கந்தன் பதம் நாடுவோம். நிகமயில் மீதில் அவன் ஏறுவான் நம் முகம் மகிழ நொடியில் முன்னே தோன்றுவான். முருகன் அவன் நாமம் சொல்லி பாடுவோம். ஆடியவன் வரும் அழகை பார்க்கணும். நாம் கூடி நின்று அவன் புகழை பாடணும். தேவியர்கள் இருவருடன் அவன் அருளுவான். நம்மை தாயனவே காப்பதிலே அவன் மகிழ்வான். முருகன் அவன் நாமம் சொல்லி பாடுவோம். வேலை கண்டாலும் வேதனைகள் ஓடுமே. ஒரு சோலை புற வாழ்க்கையெல்லாம் ஆகுமே. நாவற்பழம் தந்தவனை நாம் நாடுவோம். அந்த சேவற்கொடியோனின் பதம் சேருவோம். நாவற்பழம் தந்தவனை நாம் நாடுவோம். அந்த சேவற்கொடியோனின் பதம் சேருவோம். முருகன் அவன் நாமம் சொல்லி பாடுவோம். மனம் உருக உருக கந்த பதம் நாடுவோம்.